டெல்லியிலிருந்து நம்மளுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தலைவராக அண்ணாமலையை மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி அமையும் பட்சத்தில் பாஜக ஒரு 10 வருடம் பின்னோக்கி செல்லும். அதே நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டாலுமே பாஜகவுக்கு பலத்த அடி விழுகும். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கண்டிஷன் போடும் அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் அம்மையார் ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தால் திரு அண்ணாமலை அவர்கள் தான் தன்னுடைய பதவியை விட்டு விலகுவதாக தெரிவித்திருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் பண்றதும் முதுகுல குத்துறதும் புதுசு கிடையாது. துரோகத்துக்கு அடையாளமாக தமிழக அரசியலில் யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி தான் உதாரணம். அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வர்றது பாத்தீங்கன்னா, பாஜக தலைவர் திரு அண்ணாமலை மாற்றப்படுகிறாரா? இதுதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக பாஜகவினர் மத்தியிலும், அதாவது திராவிட கட்சிகள் இரண்டு, அதிமுக திமுக, இந்த இரண்டு கட்சிகள் மட்டுமே பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்த பின்பு பாஜகவுடன் கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்றால் அமித்ஷாவுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டிஷன் போட்டதா ஒரு தகவல் பரப்பப்பட்டு வருது. குறிப்பா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு கண்டிஷன் போடும் அளவிற்கு எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் அம்மையார் ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கிடையாது. உங்களுக்கே தெரியும், கடந்த காலங்களில் எந்த அளவுக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் எடப்பாடி பழனிசாமி பயந்து கொண்டு டெல்லியில் அடிக்கடி போய் சரணடைந்த விஷயம் என்னது தெரியும். குறிப்பாக அவர் எப்படி முதல்வரானார் என்பதும் அவருடைய ஆளுமை என்ன என்பதும் தெரியும். சசிகலா காலில் தவழ்ந்து சென்றுதான் வந்து முதலமைச்சரா ஆனாரு. இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்து வந்துட்டாரு. அதன் பின்பு திரு அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுகிறார்னு சொல்லிட்டு ஒரு தகவல் பரவுது. அதுக்கு அடுத்து, அதாவது நம்ம டெல்லியில் இருக்கக்கூடிய நமக்கு நெருக்கமான அந்த நண்பர்களிடம் விசாரிக்கும் போது திரும்ப திரு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்ட போது அதிமுகவுடன், அதாவது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தால் நான் தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்கிறேன், சாதாரண தொண்டராக இந்த கட்சிக்காக பணியாற்றுகிறேன், என்னால் இந்த கட்சிக்கு எந்த பிரச்சனையும் வராது, இந்த கட்சி வளர்ச்சிக்காக ஒரு சாதாரண தொண்டனாக பயணிக்கிறேன். அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்தால் திரு அண்ணாமலை அவர்கள் தான் தன்னுடைய பதவியை விட்டு விலகுவதாக தெரிவித்திருக்கார். இதுல வந்து எடப்பாடி கண்டிஷன் வைத்ததாகவும் அதற்கு அமித்ஷா அவர்கள் உடனே பாஜக தலைவர்ல பதவியிலிருந்து அண்ணாமலையை தூக்க போகிறார் என்ற தகவல் எல்லாம் பொய். அண்ணாமலை அவர்கள் தான் தாமாக முன் வந்து தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி தலைமையிலான அதிமுக பாஜகவுடன் கூட்டணிக்கு வந்தால் அமைந்தால் நான் தன்னுடைய பதவியிலிருந்து விலகுகிறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் வரும் 2026 சட்டசபை தேர்தல் எப்படி இருக்கும் என்று கேட்டால், 2024 தேர்தலில் வாங்கிய வாக்குகளை விட பாஜக குறைவான வாக்குகளை தான் பெறும். அதே மாதிரி அதிமுகவும் குறைவான வாக்குகளை தான் பெறும். காரணம், அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் ரசிக்கவில்லை. பாஜக பல இடங்கள்ல வந்து 2024 தேர்தலில் பல இடங்கள்ல வந்து இரண்டாம் இடம் பிடிப்பதற்கு முக்கிய காரணமே எடப்பாடி மீது இருந்த எதிர்ப்பு வாக்குகளும் பாஜகவிற்கு சென்றது. திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிளஸ் பாஜக ஆதரவு வாக்குகள் பிளஸ் எடப்பாடிக்கான எதிர்ப்பு வாக்குகள். குறிப்பா வந்து தென் மாவட்டங்களில் வந்து கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இரண்டாம் இடம் பிடிச்சு பல இடங்கள்ல வந்து திமுகவுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு எல்லாம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. இதற்கு முக்கிய காரணம் தென் மாவட்டங்களில் எடப்பாடிக்கு எதிரான வாக்குகள். இப்ப பாஜக ஒருவேளை 2024 பாஜக அதிமுகவுடன், எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் தனிச்சு வேறு ஒரு கூட்டணியில் இடம்பெற்றிருந்தால் இந்த வாக்குகள் ஓபிஎஸ் டிடிவிக்கு விழுக வேண்டிய அந்த தென் மாவட்டத்தில் உள்ள வாக்குகள் பாஜகவிற்கு சென்றிருக்காது. மேலும் எடப்பாடி எதிர்ப்பு வாக்குகள் முழுமையாக பாஜக அறுவடை செய்திருக்க முடியாது. அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் திமுகவுக்கும் சென்றிருக்கும். அந்த வகையில் அதிமுகவை விட்டு விலகி பாஜக தனித்து கூட்டணி அமைத்து போட்டியிட்டதால் மட்டுமே குறிப்பாக தென் மாவட்டங்களில் பாஜக அதிமுகவை மூன்றாம் இடம் தள்ளிவிட்டு இரண்டாம் இடம் பிடிப்பதற்கு காரணமாக இருந்தது. இன்னொன்னு விஷயம் உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டத்தை பொறுத்தளவு தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த முக்குலத்தோர் சமுதாயம் கடந்த 2-3 வருடங்களாக அந்த சமுதாயத்தினர் மத்தியில் எடப்பாடி இந்த சமுதாயத்திற்கு எதிரானவர் என்பது அந்த மக்கள் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. எடப்பாடி இந்த சமுதாயத்துக்கு ஒரு துரோகின்றது. அவரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே பாத்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த செல்லூர் ராஜு, RB Udhayakumar, Dindigul Srinivasan இன்னும் பலருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கூட இவர்கள் எல்லாருமே இந்த சமுதாயத்துக்கு துரோகிகள் அப்படின்ற ஒரு முத்திரையை குத்துனாங்க. இதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா கடந்த வருடத்திற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பசும்பொன்னுக்கு தேவர் நினைவிடத்துக்கு சென்று வருவதற்கே என்ன கஷ்டப்பட்டார் என்பது தெரியும். அந்த அளவிற்கு இன்னும் அந்த மக்கள் மத்தியில் எடப்பாடி மீது கோபம் இருந்து கொண்டுதான் இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலையில் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் பொழுது பாஜகவுக்கு குறிப்பாக தமிழகம் முழுவதுமே மிகப்பெரிய சரிவை சந்திக்கும். அதே நேரத்தில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் பாஜக மிக பலத்த அடி வாங்கும். பாஜக பிளஸ் அதிமுக மிகப்பெரிய பலத்த அடியை வாங்கும் என்பதுதான் இந்த தேர்தல் கள நிலவரம். மேலும் குறிப்பா பாத்தீங்கன்னா பாஜகவிற்கு அப்பாற்பட்டு ஒரு சாதாரண மனிதர்கள், ஒரு சாமானியர்கள் இன்று பாஜக பக்கம் திரும்புவதற்கு, அதாவது ரெண்டா ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பின்பே பாத்தீங்கன்னா பாஜகண்டா தமிழர்களுக்கு எதிரான கட்சி, மோடினா தமிழர்களுக்கு எதிரான கட்சி அப்படின்ட்டு பாஜகவுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை வந்து பாத்தீங்கன்னா திமுக பிளஸ் அதன் கூட்டணி கட்சிகள் வலுவாக கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. ஒரு அந்த அந்த 2017, 18, 19 இந்த காலகட்டங்கள்ல நீங்க சமூக வலைதளங்கள்ல மோடிக்கு ஆதரவா பதிவு போட்டா கூட நீங்க எல்லாம் ஒரு தமிழனா இருந்துட்டு நீ பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றியே, மோடிக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கும் அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு தவறான பிரச்சாரத்தை கட்டமைத்து வச்சிருந்தார்கள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள். ஆனால் 2021 திரு அண்ணாமலை அவர்கள் வந்த பின்னாடிதான் இந்த வந்து சல்லி சல்லியா உடைச்சார். 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைக்குது. அந்த கூட்டணியில பாத்தீங்கன்னா பாஜக தொண்டர்கள் பெருமளவு அவமானப்படுத்தப்பட்டாங்க. இந்த வீடியோ பாக்குற பாஜக தொண்டர்களுக்கு கண்டிப்பா தெரியும் எந்த அளவுக்கு அவங்க அவமானப்பட்டாங்க. ஏன்னா ஒரு சில பாஜக தலைவர்கள் நம்ம எம்எல்ஏ ஜெயிச்சா போதும், நம்மளுக்கு சீட்டு கிடைச்சா போதும், தொண்டர்கள் அவமானப்பட்டா நமக்கு என்ன அப்படின்ற ஒரு நிலையில போகலாம். ஆனா தொண்டர்களுக்கு தெரியும். அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா 90% மேற்பட்ட தொண்டர்கள் பாஜக தனிச்சு போட்டிடணும்னு ஏன் கேக்குறாங்கன்னா, அவங்க பட்ட 2021 அதிமுகவினரால் அவங்க பட்ட அவமானம் தான். இது வந்து சிறுபான்மை மக்கள் உள்ள ஏரியா, பாஜக காரங்க யாரும் எங்க கூட ஓட்டு கேட்டு வராதீங்க, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அடுத்து திரும்ப பொதுவாவே மோடி போட்டோவை நாங்க போட மாட்டோம், இது பாஜக கொடிய பிரச்சார வேணுல எல்லா கூட்டணி கட்சி கொடியும் கட்டுவோம், பாஜக கொடியை கட்ட மாட்டோம், ஏன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி தொடர்ந்து பாஜகவை 2021 தேர்தலை எடப்பாடி தலைமையிலான அதிமுக அவமானப்படுத்தி கொண்டே இருந்தது. அதன் வேதனை வந்து பாஜக தொண்டர்களுக்கு தெரியும். அதனாலதான் 2024 தனிச்சு போட்டியிட்ட போது பாஜக தொண்டர்கள் உயிரை கொடுத்து, அண்ணாமலை தலைமையிலான பாஜக தொண்டர்கள் உயிரை கொடுத்து வேலை செய்து பாஜகவை இன்னைக்கு 11% வாக்குகளாக கொண்டு வந்திருக்கார்கள். அப்படி இருக்கும்போது இதற்கு முன்பு அவமானப்பட்ட அசிங்கப்பட்ட பாஜக தொண்டர்கள் எப்படி மீண்டும் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணிக்கு ஏற்றுக்கொள்வார்கள்? இதுதான் இன்னைக்கு அரசியல் நிலவரம். அந்த வகையில் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி அமையும் பட்சத்தில் பாஜக ஒரு 10 வருடம் பின்னோக்கி செல்லும். அதே நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டாலுமே பாஜகவுக்கு பலத்த அடி விழுகும். பாஜக வந்து 10ஓட 11 தான் போகும். அதாவது சிறு சிறு கட்சிகள் இருக்கு இல்லையா, லெட்டர் பேட் கட்சி. எப்படி நீங்க 2026 சட்டசபை தேர்தலில் பாஜகவோட நிலைமை என்னவாக இருந்ததோ அதே நிலைமை தான் வந்து பாத்தீங்கன்னா 2026 சட்டசபை தேர்தலில் பலத்த அடி வாங்கும் பாஜக. யார் இல்லாமல், அண்ணாமலை தலைமையில் இல்லாமல் பாஜக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தாலும் சரி, 2026 இந்த நிலைமை தான் பாஜகவுக்கு வரும் என்பது தேர்தல் கள நிலவரம். மேலும் பாத்தீங்கன்னா இப்ப ஒருவேளை அதிமுக கூட்டணிக்காக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை மாநில டெல்லி தலைமை மாற்றம் செய்கிறது என்றால், ஒருவேளை தேர்தலுக்கு 3 மாதங்களுக்கு முன்போ 4 மாதங்களுக்கு முன்போ எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவு வேண்டாலும் எடுக்கலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் பண்றதும் முதுகுல குத்துறதும் புதுசு கிடையாது. நீங்க துரோகத்துக்கு அடையாளமாக தமிழக அரசியலில் யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி தான் உதாரணம். முதுகில் குத்துவதற்கு யார் உதாரணம் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா பலர் வந்து தங்களுடைய உழைப்பால் முன்னேறி இருப்பார்கள். இன்னைக்கு திமுக வந்து திரு ஸ்டாலின் அவர்களை என்னதான் நீங்க வாரிசு அரசியல்னு சொன்னா கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா இளைஞரணி, அவர் கடுமையான போராட்டங்கள் இருக்கு அவரோட. ஆனா எடப்பாடி பாத்தீங்கன்னா எப்படி முன்னேறி வந்தாருன்னு கேட்டா முதுகில் குத்தி துரோகம் செய்தே வந்து பழக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில் தேர்தலுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். அதனால் பாஜக தலைமை நன்கு, அதாவது இன்னைக்கு போயிருக்கும் கண்டிப்பா உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் டெல்லிக்கு கண்டிப்பா பாஜக தலைமைக்கு சென்றிருக்கும். அந்த வகையில் கிட்டத்தட்ட இன்னைக்கு டெல்லியிலிருந்து நம்மளுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, பாஜக தலைவராக அண்ணாமலையை மாற்றுவதற்கான வாய்ப்பு மிக குறைவு என்றுதான் சொல்றாங்க. வாருங்கள் பார்க்கலாம் என்ன நடக்கலாம் என்று. நன்றி.